இன்னைக்கு பாலிட்டி வகுப்பில் தமிழ்நாட்டில் இருக்கிற லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். லோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தர், பொது வாழ்க்கைனா என்னது? அவர் ஒருவேளை அரசியல் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு அறக்கட்டளை அல்லது சங்கம் வச்சிருக்கலாம். அப்படி பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒருத்தர் ஏதாவது ஒரு ஊழலை பண்ணிட்டாரு அப்படின்னு புகார் வந்தால் அந்த புகாரை விசாரிக்கும் உயர்ந்தபட்ச அமைப்பு தான் லோக் ஆயுக்தாங்க. லோக் ஆயுக்தாங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது, இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது. தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். நம்முடைய சேனலில் இந்திய அரசியலமைப்பை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் கடந்த ஒரு வார காலமாக நம்ம பார்க்குற தலைப்பு ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள். ஊழலை ஒழிப்பதற்காக இந்திய அரசாங்கம் இதுவரைக்கும் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஆறே ஆறு துணை தலைப்பு தான் இருக்குதுங்க. அதை படிச்சுக்கிட்டா போதும். இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறைன்னு ஒன்று இருக்குது, இதை படிக்கணும். மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் CVC இருக்குது, அதை படிக்கணுங்க. மத்திய புலனாய்வுத்துறை CBI இருக்குது, அதை படிக்கணும். லோக்பாலை படிக்கணும், லோக் ஆயுக்தாவை படிக்கணும், தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை படிக்கணும். இந்த ஆறையும் கவர் பண்ணிட்டோம்னா ஊழல் ஒழிப்பு நடவடிக்கையை நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் இந்திய கணக்காய்வு மற்றும் தணிக்கை துறையை பற்றி நாமளே தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தையும் மத்திய புலனாய்வுத்துறையும் சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். நேற்று போட்ட வீடியோவில் லோக்பால் அமைப்பை பற்றி விளக்கமாக வீடியோ போட்டிருக்கோம். ஆக மொத்தம் 4 துணை தலைப்பை கவர் பண்ணி நம்ம வீடியோ போட்டுட்டோம். இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் அந்த வீடியோக்களுக்கான லிங்கை நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு போய் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. எல்லாமே ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோவில் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை மட்டும்தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வரலாறை பார்த்துடலாங்க. வரலாறு தான் நமக்கு ரொம்ப முக்கியங்க. 1968 தான் lokpal மற்றும் lokayukta அப்படிங்கிற சட்டம் மக்களவையில் அறிமுகம் செய்யப்படுதுங்க. 1968 அறிமுகம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு 8 முறை வந்து அறிமுகம் பண்ணிட்டாங்க. ஆனால் சட்டத்தை நிறைவேற்ற முடியல. கடைசியாக 2013 lokpal மற்றும் lokayukta மசோதா அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. 2014 ஜனவரி 1ஆம் தேதி குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போட்டு அதை சட்டமாக மாற்றிட்டாரு. அந்த சட்டம் ஜனவரி 16, 2014 தாங்க நடைமுறைக்கு வந்தது. லோக்பால் சட்டம் நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 16, 2014ங்க. அந்த lokpal மற்றும் lokayukta சட்டத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, மத்திய லெவலில் லோக்பால் அப்படிங்கிற அமைப்பையும் மாநில லெவலில் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பையும் உருவாக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது மத்திய கவர்மெண்ட்டு லோக்பால் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கணும், இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுவும் குறிப்பாக இந்த சட்டம் பாஸ் ஆன ஒரு வருஷத்துக்குள்ள ஒவ்வொரு மாநிலங்களும் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு விதிவிலக்காக கொடுத்துட்டாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்திலையும் உருவாகிற லோக் ஆயுக்தா அமைப்பை அந்தந்த மாநிலங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதாவது அந்த லோக் ஆயுக்தாவுடைய வகை, அந்த லோக் ஆயுக்தாவுடைய அமைப்பு, இதை வந்து அந்தந்த மாநிலங்களே முடிவு பண்ணிக்கலாம். அதாவது லோக் ஆயுக்தா அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கணும், அதை எப்படி வேணால் நீ உருவாக்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் சொல்லிட்டாங்க. அதன்படி இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் லோக் ஆயுக்தாவை உருவாக்குறாங்க. அதை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உருவாக்குறாங்க. பாருங்களேன், ராஜஸ்தான், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் போய் பார்த்தோம்னா லோக் ஆயுக்தாவை லோக் ஆயுக்தா, துணை லோக் ஆயுக்தா அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அதாவது லோக் ஆயுக்தாவை ரெண்டாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அதுவே பீகார், உத்தரப்பிரதேசம், இமாச்சல பிரதேச மாநிலங்களில் லோக் ஆயுக்தா அப்படின்னு ஒரே ஒரு அமைப்பாக வச்சுருக்காங்க பாருங்களேன். அதாவது சில மாநிலங்களில் ரெண்டாக உடச்சி வச்சுருக்காங்க, ஒரு சில மாநிலங்களில் ஒன்றாவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப், ஒடிசா இந்த மாநிலங்களில் போய் பார்த்தோம்னா லோக் ஆயுக்தாங்கிற பேர்லாம் கிடையாது, lokpal அப்படிங்கிற பேரே வச்சுட்டாங்க. அதாவது மாநிலங்கள் விருப்பம் போல லோக் ஆயுக்தாவை உருவாக்கிட்டாங்க. இந்த இடத்துல நான் ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்கிறேன், நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இது ரொம்ப முக்கியம். மத்திய அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சட்டம் மத்திய அரசுக்கு மட்டும்தான் செல்லுபடி ஆகும். இப்போ lokpal மற்றும் lokayukta சட்டம் 2014 மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டம். இந்த சட்டத்தை அடிப்படையாக வச்சு மத்திய அரசு lokpal அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கிருச்சு. அந்த சட்டத்தை வச்சு ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை உருவாக்க முடியுமானா உருவாக்க முடியாதுங்க. ஏன்னா அந்த சட்டம் மத்திய அரசாங்கம் போட்ட சட்டம். மத்திய அரசாங்கம் போட்ட சட்டம் மத்திய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அப்போ என்ன பண்ணணும்? இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலமும் இந்த lokpal மற்றும் lokayukta சட்டத்தை அடிப்படையாக வச்சு இண்டிவிஜுவலாக அவங்களும் ஒரு சட்டம் போடணும். புரியுதுங்களா? இண்டிவிஜுவலாக ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டத்தை வச்சு தான் லோக் ஆயுக்தாவை உருவாக்க முடியும். புரியுதுங்களா? அதாவது ரெண்டு பேரும் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும்னா, மத்திய அரசு வந்து நிறுவனத்தை உருவாக்கணும்னா அது தனியாக ஒரு சட்டம் போடணும், மாநில அரசு ஒரு நிறுவனத்தை உருவாக்கணும்னா அது தனியாக ஒரு சட்டம் போடணும். அதன்படி இந்த சட்டத்தை அடிப்படையாக வச்சு ஒவ்வொரு மாநிலங்களும் சட்டம் போடுது. lokpal மற்றும் lokayukta சட்டத்தை வந்து ஒவ்வொரு மாநிலங்களுமே அவங்கவுங்க சட்டமன்றத்தில் நிறைவேற்றம் பண்ணுறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் லோக் ஆயுக்தா சட்டத்தை முதல் முறையாக நிறைவேற்றிய மாநிலம் எதுன்னா ஒடிசா தாங்க. 1970ல் ஒடிசா வந்து லோக் ஆயுக்தா அப்படிங்கிற சட்டத்தை நிறைவேற்றம் பண்ணிட்டாங்க. சட்டத்தை மட்டும்தான் ஒடிசா போட்டிருக்காங்க, நல்லா பாருங்க. ஆனால் இந்த அமைப்பு நடைமுறைக்கு வந்தது எப்போ?
சட்டம் போட்டது என்னவோ 1970, ஆனால் அமைப்பை உருவாக்குனது 1983. 13 வருஷம் வந்து சட்டமாக தான் இருந்திருக்கு. அதற்கு பிறகு தான் அவங்க அந்த அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. புரியுதுங்களா? லோக் ஆயுக்தா சட்டத்தை போட்ட முதல் மாநிலம் ஒடிசா. அதுவே லோக் ஆயுக்தா அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கிய முதல் மாநிலம் மகாராஷ்டிரா. 1971லேயே மகாராஷ்டிரா வந்து அமைப்பையும் உருவாக்கிட்டாங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? அடுத்தது தமிழ்நாடு அரசும் வந்து லோக் ஆயுக்தா சட்டத்தை போடுறாங்க. எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த lokpal மற்றும் lokayukta சட்டம் 2013 தாங்க அறிமுகப்படுத்தினாங்க. அந்த சட்டத்தில் பிரிவு 63ன்னு ஒன்று இருக்குதுங்க. பிரிவு 63 அதை அடிப்படையாக வச்சு தமிழ்நாடு சட்டமன்றமும் ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணுது. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டம் எப்போ பாஸ் ஆகுது பாருங்க, 2018 தான் கொண்டு வராங்க. சட்டம் எண் 33. இதை ஜூலை 9 2018 நிறைவேற்றம் செய்கிறாங்க. இந்த சட்டம் தமிழ்நாட்டில் நவம்பர் 14 2018 தான் நடைமுறைக்கே வருதுங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டம் நடைமுறைக்கு வந்தது நவம்பர் 14 2018 தான் நடைமுறைக்கு வருதுங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா சட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டிலையும் லோக் ஆயுக்தா அமைப்பு உருவாக்கப்பட்டதுங்க. அந்த அமைப்புலையும் உறுப்பினர்களை நியமிக்கிறாங்க. உறுப்பினர்களை நியமனம் செய்யக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா ஆளுநர்கிட்ட தாங்க இருக்குது. ஆளுநர் தான் உறுப்பினர்களை நியமனம் பண்ணுவார். தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவில் ஒரு தலைவர் இருப்பாருங்க, 4 உறுப்பினர்கள் இருக்காங்க. 1 + 4 மொத்தம் 5 பேர் இருப்பாங்க. தலைவராக இருப்பவர் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருப்பார். உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் 2 உறுப்பினர்கள் நீதித்துறையை சார்ந்தவங்களாகவும் 2 உறுப்பினர்கள் நீதித்துறையை சாராதவர்களாகவும் இருப்பாங்க. மொத்தம் பார்த்தா 5 பேர் இருப்பாங்க. லோக் ஆயுக்தாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்வு பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தேர்வுக்குழு இருக்குதுங்க. தேர்வுக்குழுவில் 3 பேர் இருக்கிறாங்க. முதலமைச்சர், சட்டப்பேரவை தலைவர் அதாவது சபாநாயகர் இருப்பார், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். மொத்தம் 3 பேர் கொண்ட ஒரு தேர்வுக்குழு இருக்குது. இவங்க தான் லோக் ஆயுக்தாவுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்வு பண்ணுவாங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தா உறுப்பினருடைய பதவிக்காலம் அப்படின்னா 5 ஆண்டுகள் அல்லது 70 வயது வரைக்கும். ரெண்டில் எது முதல்ல வருதோ அதை பொறுத்தது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நிபந்தனை வச்சிருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவில் ஒருத்தர் உறுப்பினராக மாறணும்னா குறைஞ்சபட்சம் 45 வயது ஆகியிருக்கணும். மினிமம் 45 வயசு, மேக்சிமம் 70 வயசு. இதுக்குள்ளே இருந்தாதான் அவர் லோக் ஆயுக்தாவுடைய உறுப்பினராகவே ஆக முடியுங்க. லோக் ஆயுக்தா உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிபந்தனை இருக்குதுங்க. மறு நியமனம் கிடையாது. அதாவது ஒன்ஸு ஒரு முறை மட்டும்தான் அந்த போஸ்ட்டில் இருக்க முடியும், அடுத்த முறை வந்து அந்த போஸ்ட்டில் இருக்க முடியாதுங்க. லோக் ஆயுக்தாவுடைய அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாநில முதலமைச்சர் தப்பு பண்ணாலும் சரி, மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அல்லது மாநில உயர்ந்தபட்ச அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது சமூக அறக்கட்டளையில் இருக்கிற ஒரு உயர்ந்த தலைவராக இருக்கலாம். அப்படி யாராவது இருக்கிறவங்க ஊழல் பண்ணாங்கன்னா அந்த ஊழல் புகாரை லோக் ஆயுக்தா விசாரிக்குங்க. தமிழ்நாட்டில் 2018 தான் லோக் ஆயுக்தாவை உருவாக்குனாங்க. அதன் தலைவராக யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக ஒரு தேடல் குழு அப்படிங்கிற குழுவை உருவாக்குனாங்க. அந்த குழுவின் தலைவர் வெங்கட்ராமன். இந்த வெங்கட்ராமன் குழுவினர் வந்து கடைசியாக வந்து தேவதாஸ் அவரை வந்து தலைவராக போட்டுக்கலாம் அப்படிங்கிற பரிந்துரையை கொடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய முதல் தலைவராக திரு தேவதாஸ் அவர்கள் நியமிக்கப்படுறாரு. அடுத்தது இப்போ கரண்டில் இருக்கிறவர் யாருன்னா நீதிபதி திரு ராஜமாணிக்கம் சார். அவர் தான் வந்து இப்போது தற்போது வந்து தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக இருக்காருங்க. இந்த வகுப்பில் தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி விளக்கமாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா படிங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.